சற்று முன் கிடைத்த ஒரு செய்தியை இந்த காணொலியூடாக உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் காலமானார். நேற்று முன்தினம் வீட்டில் தவறி விழுந்து தலையில் காயமடைந்த அவர் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் உடனடியாக அனுமதிக்கப்பட்டார். அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட அவர் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். வீழ்ந்ததில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டதால் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் நேற்று தகவல் வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் இன்று அவர் காலமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் உறுதி செய்துள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் சிகிச்சை பலனின்றி இறைவனடி சேர்ந்ததை ஆழ்ந்த கவலையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு தரப்பினரின் தொடர்ச்சியான தொடர் பாடல்களுக்கு அமைவாக இச்செய்தியை வெளியிடுகின்றோம். நன்றி யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகம் என்று பார்த்தீங்கன்னா தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய செய்தி இந்த செய்தியை உறுதிப்படுத்துவதாக அமைகின்றது. இறைபதம் அடைந்த அன்னாரனுடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம்.